தமிழ்நாட்டில் சென்னைக்கு அடுத்தபடியாக தொழில் நகரங்கள் என்று சொன்னால் மேற்கு மாவட்டங்கள் தான். குறிப்பாக கோவையும் திருப்பூர்லேயும் வந்து நிறைய தொழில்கள் என்பது வந்து இருக்குது. இந்த இரண்டு மாவட்டங்களுடைய தொழில்கள் பாதிக்கப்பட்ட பொழுது கம்யூனிஸ்ட் தலைவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுதும் சரி, சட்டமன்ற உறுப்பினராகவும் சரி, மிக கடுமையான முயற்சிகள் என்பது வந்து எடுத்திருக்காங்க. அதில் முக்கியமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தோழர் கே. ரமணி அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது நிலக்கரி இல்லாமல் 300 வார்ப்பாலைகள் கோவையில் மட்டும் அன்றைக்கு மூடப்பட்டது. வார்ப்பாலைகள்னால் ஃபோர்ஜிங் இண்டஸ்ட்ரீஸ். அன்றைக்கு கோவையில் வந்து ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியாக இருந்தது. அது 300 ஆலைகள் மூடப்படுகின்ற அபாயம் என்பது வந்து நிலக்கரி இல்லாமல் இருந்தது. அதை வந்து தோழர் கே. ரமணி அவர்கள் சட்டமன்றத்தில் பேசி அந்த நிலக்கரியை விசேடமாக கோவைக்கு வரவழைத்து அந்த 300 வார்ப்பாலைகள் மூடப்படுவதை தடுத்தார் என்பது ஒரு மிக முக்கியமான அம்சம். அதே போல் கோவை மாவட்டத்தில் தனியார் பஞ்சாலைகள், அந்த தனியார் பஞ்சாலைகள் அவங்க வந்து மூடிட்டு இனிமேல் திறக்க முடியாது என்று போன பொழுது தொழிற்சங்க கூட்டுக்குழு அமைத்து தொழிலாளருடைய உதவியோடு பல போராட்டங்கள் நடத்தப்பட்டன. அப்படி ஒன்றல்ல ரெண்டல்ல 22 தனியார் பஞ்சாலைகளை நேஷனல் டெக்ஸ்டைல்ஸ் கார்ப்பரேஷன் தேசிய பஞ்சாலை நிறுவனமாக மாற்றியதில் தோழர் ரமணிக்கும் கோவை மாவட்ட சிஐடிக்கும் ஒரு மிகப்பெரிய பங்கு உண்டு. அது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு தனியார் இருந்த பஞ்சாலை எடுத்து தேசியமயமாக்கி அதை ஒரு அரசு நிறுவனமாக மாற்றுவது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அது என்டிசியாக மாறின பிறகு அதனுடைய முதலீடுகளுக்கு, அதனுடைய ஒர்க் இன் ப்ரோக்ரஸ் என்று சொல்லப்படுகிற அந்த முதலீடுகளுக்கு பணம் தருவதற்கு வங்கிகள் வந்து மறுத்தார்கள். அப்பொழுது வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பூபதி போன்றவர்கள்லாம் மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தி அந்த நிதியை வந்து அந்த ஆலைகளுக்கு கொண்டு வந்தது மூலமும் ஒரு மிகப்பெரிய ஆயிரக்கணக்கான தொழிலாளர் குடும்பங்களை வந்து அன்றைக்கு காப்பாற்றினார்கள் என்பது மிக முக்கியமாக சொல்ல வேண்டியிருக்கின்றன. அதே போல் திருப்பூரில் அங்கே இருக்கின்ற தொழிற்சாலைகள், பனியன் தொழிற்சாலைகள், மற்ற ஆயத்தடை தொழிற்சாலைகள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்ட வரிகளுக்காக பாதிக்கப்பட்ட போது திருப்பூர் தொழிற்சாலைகளை பாதுகாப்பதற்காக திருப்பூர் மாவட்ட கட்சி தான் ஒரு மிகப்பெரிய இயக்கத்தை நடத்தியது, கருத்தரங்கத்தை நடத்தியது. அங்கே இருக்கின்ற சிறு முதலாளிகளை, தொழிலாளிகளை திரட்டினாங்க, ஒரு கருத்தரங்கம் நடத்தினாங்க. அந்த கருத்தரங்கத்தில் எல்லா கட்சி தலைவர்களும் கூப்பிட்டாங்க. அப்படி வலுவாக ஒரு நிர்பந்தம் தந்த காரணத்தினால்தான் அந்த திருப்பூர் ஆலைகளுக்கு ஓரளவுக்காவது அன்றைக்கு வந்து நிவாரணம் கிடைத்தது. இன்றைக்கும் அந்த ஆலைகளை பாதுகாக்க திருப்பூர் கட்சி என்பது கடுமையாக போராடி கொண்டிருக்கிறது. பிறகு கோவையில் பம்ப் இண்டஸ்ட்ரீஸ் வந்த பொழுது மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, அதில் ரெண்டு பிரச்சனை. ஒன்று வந்து நிதி பிரச்சனை, இன்னொன்று வந்து மின்சார பிரச்சனை. மின் கட்டணம் ஒன்று, மின்சாரம் வர மாட்டேங்குது, அதாவது அதிகமாக மின் கட்டணம் கேட்குறாங்க. அதற்காக 2 முறை தோழர் சீதாராம் யெச்சூரி அவர்கள் பொதுச் செயலாளர் இருந்தபோது கோவை வந்தார், அவர்களை சந்தித்தார், பல்வேறு ஆலோசனைகளை சொன்னார். சில நல்ல ஆலோசனை, உதாரணத்துக்கு நிதி பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து என்ன சொன்னார்னா, கேரளாவை பாருங்கள், இதே மாதிரி வந்து ஒன்றிய அரசு பண்ணுற பிரச்சனையால் கேரள அரசாங்கம் ஒரு வங்கியை வந்து ஆரம்பித்திருக்கு, அது வந்து அவர்களுக்கு பயன்படுது. அப்படியே நீங்கள் யோசிக்கக்கூடாது, நீங்கள் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் சேர்த்து ஏன் ஒரு வங்கியை ஆரம்பிக்கக்கூடாது என்ற ஒரு ஆலோசனை சொன்னார். அதே போல் ஒரு கேப்டிவ் பவர் பிளான்ட் கோவையில் ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு மட்டும் பயன்படுகின்ற ஒரு 10 மெகாவாட் 15 மெகாவாட் ஒரு சிறிய மின் ஆலையை, மின் உற்பத்தி நிறுவனத்தை நீங்கள் தொடங்கக்கூடாது. இதை ரெண்டையும் நீங்கள் செய்தால் அரசாங்கத்தினுடைய கையை எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்று தோழர் யெச்சூரி இந்த ஆலோசனை சொன்னார். இப்படி கோவையில், திருப்பூரில், அதே மாதிரி ஈரோட்டில், கரூரில் கூட தொழில்களை பாதுகாப்பதற்காக நம்முடைய கட்சியும் கட்சித் தலைவர்களும் வலுவாக செயல்பட்டிருக்கிறார்கள் என்பது மிக முக்கியமான அம்சம்.